Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலன்கள் அப்படி பார்க்குறோம். முதல்ல இந்த வருஷத்தில் ஏதாவது கிரக பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பயிற்சி இல்லை. முதல்ல அதை கிளியர் பண்ணுறோம். உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக குரு பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல மிதுன ராசியில் இருக்கார். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அவர் லாபஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குரு பகவான் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போ வருவது அல்லது முன்னோக்கி செல்வது, அவர் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு வந்துடுறார். ஆக குரு இந்த வருஷம் மூன்று ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மிதுனம், கடகம், சிம்மம், இந்த மூணு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். கோச்சாரத்தில் இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் இருக்குது. ஆக இந்த வருஷம் முழுவதுமே ராகு உங்கள் ராசிக்கு ஆறில், கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் நமக்கு என்ன மாதிரியான பலன் நடக்குங்கிறத பார்க்குறோம். முதல்ல இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் நமக்கு இன்னொரு தீமையும் செய்யும். ஆக ஒரு நன்மை தீமை கலந்து கலந்து நடக்கும். இந்த வருஷத்தினுடைய பலனே நம்ம ஜூன் ஒன்றாந்தேதி ஜூனுக்கு அப்புறமான பலன் அப்புறம் தான் பிரித்து பார்க்க போகிறோம். எது எப்படி இருந்தாலும் வருஷ ஆரம்பத்தில் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். பத்து அப்படின்னாலே அந்தஸ்துன்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம், கௌரவம்னு அர்த்தம். உங்களுடைய எத்தனை இருந்தாலும் உங்களுடைய தனித்துவமான தன்மை, உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி கூடும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் ரீச் ஆகணும், வாழ்க்கையில் பாப்புலாரிட்டியாக வரணும், பெரிய லெவலில் பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்க, செலிபிரிட்டியோடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் ஜூன் ஒன்று வரைக்கும் அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு மட்டுமல்ல, அரசாங்கத்தினுடைய நட்பு, அரசாங்கத்தால் காரியம் செய்ய வேண்டிய காரியங்கள் அது அத்தனையுமே கைகூடும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு இதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அத்தனையும் ஜூன் ஒன்றுக்குள்ளே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இதுதான் உங்கள் ராசியில் குரு பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய பொது பலன்கள். அவர் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார் குரு பகவான். ஆக ஜூன் வரைக்கும் ஒன்றாந்தேதி வரைக்கும் நான்காம் இடம் உங்களுடைய கல்வி நல்லாயிருக்கும்.
அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த வருஷத்தில் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வருஷத்தில் ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் எவ்வளவு இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடை உருவாக்குவார், கவனமாக இருங்க. அது இல்லாமல் இந்த வருஷத்தில் நான்காம் இடத்தை குரு சனி பார்க்குறது உடல் ஆரோக்கியம் திரும்பவும் சொல்கிறது காரணம், இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய குரு தான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை செய்வார். ஹெல்த் விஷயத்தில் கவனம். அடுத்தபடியாக அதே குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆக ஆறாம் இடம் அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்மளோட கரியர் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது. அங்கே ஏற்கனவே ராகு இருக்கார், குருவும் பார்ப்பார். ஆக ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஏஜ்டானவங்க ட்ரை பண்ணுங்கள், வேலை இருக்குது. வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears, hike என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, எனி மானிட்டரி பெனிஃபிட் அத்தனையும் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆக வேலையில் எஃபர்ட் எடுங்க, உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த வருஷம் ஜூன் ஒன்றுக்குள்ளே வேலையில் பெரிய லெவலில் மாற்றம் இருக்கிற மாதிரி உங்களுடைய எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வந்தால் ஜூன் ஒன்றுக்குள்ளே நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. நீங்கள் இந்த காலங்களில் குறிப்பாக உங்களுடைய எதிரிகள், டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் வெற்றி கொள்வதற்கு, இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. அது மட்டுமல்ல, இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும், ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்து கிடைச்சவங்களுக்கு ட்ரை பண்ணவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. ஆக ஜூன் ஒன்று வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடலில் இனம் காண முடியாத நோய்கள், குறிப்பாக அது இசிஜியாக இருக்கட்டும், எக்ஸ்ரேயாக இருக்கட்டும், எம்ஆர்ஐயாக இருக்கட்டும், சிடியாக இருக்கட்டும், எதுக்குமே கட்டுப்படாது. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இது அத்தனையும் ஜூன் ஒன்று பாருங்கள். இவ்வளோ நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய குரு ஒரு சில தீமையான பலன்களையும் செய்வார். அங்கே ஏற்கனவே ராகு இருக்கிறது கரியரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. ஆக இந்த காலகட்டங்களில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ லோன் வாங்கி நான் சொன்ன அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது.
அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு குரு வருவார். பதினோராம் இடம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். என்னெல்லாம் பூர்த்தி ஆகுங்கிறத பார்ப்போம். அவர் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத உங்களுடைய பிரார்த்தனைகள், தெய்வ வழிபாடு, உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் அமையும். குடும்பத்தில் ஒரு புது வரவு, ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் இருக்குது. அது மட்டுமல்ல, முதல்ல பாருங்கள், யாருக்கெல்லாம் நோயுடைய தன்மை ஜூன் வரைக்கும் கூடுச்சோ அதுக்கப்புறம் நோயுடைய தன்மை குறையும். கடன் கூடுறதுக்கு கடன் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கடன் கூடும் சொன்னேன். ஆனால் ஜூன் ஒன்று ஒன்றுக்கு அப்புறம் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஆக நோயும் குறையும், கடனும் குறையும். ஆனால் வேலையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதாங்க கிரகம். ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு தீமையை செய்யும். ஆக வேலையில் ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது, வெளியேற்றப்படுவது, பெஞ்சில் இருக்கிறது, லே ஆஃபில் இருக்கிறது, விஆர்எஸில் வர்றது, லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்கிறது, இப்படி எதையாவது ஒன்று செய்யும். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உங்கள் ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில், கெரியரில் கிடைக்காது. இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறமான பலன்கள். ஆக ஒரே வருஷத்தில் மாறுபட்ட பலன்கள் உங்களுடைய ஜாபில் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்குது? பிஸ்னஸ் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸ் ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு ரீச் ஆகும், ப்ராஃபிட் கிடைக்கும், வருமானங்கள் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் அதுவும் நல்லா இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் பார்ட்னரோட பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் எஃபர்ட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுங்களா, ட்ரை பண்ணுங்கள். பெரிய லெவலில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா வேலையே பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்போ. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்பு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். குறிப்பாக இந்த வருஷத்தில் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கூடும். அது மட்டுமல்ல, அரசியலில் இருக்கிறவங்க எதிரிகள் விஷயத்தில் கவனம். எதிரிகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷத்தில் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஜூனுக்கு அப்புறமா மினிமமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். கை கொடுக்குங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கணுன்னா நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி பண்ணாதீங்க, அடக்கி வாசிங்க. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் நவகிரகம் இருக்காங்களோ சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்காங்களோ ஆஞ்சநேயருடைய தரிசனத்தை நல்லா பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு, இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.